ஆ, வணக்கம் சார்.
ஆ வணக்கம்.
சார், இந்த நம்ம இ- இயல்பா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. நம்ம வந்து இயல்பை நம்ம தொலைச்சிட்டு இருக்கிறோம். இந்த இயல்பை மீட்டெடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதை மட்டும் சொல்லுங்க சார்.
இயல்பை மீட்டெடுக்கிறதுக்கு நம்ம மொதல் வந்து அதான் நமக்குள்ளே இருக்கிற அந்த இறை தன்மைகளை, இறை குணங்களை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தி அதை மீட்டெடுத்துக்கணும். நம்மகிட்ட இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கோம். உண்மையில ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயே அந்த தன்மை இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம குழந்தைகள் இப்போ ஒரு ஒரு மலைவாழ் மக்களை பற்றிய ஒரு செய்தி கேட்டேன். அவங்க இல்லை யாராவது ஒருத்தன் ஒரு பெரிய குற்றம் செஞ்சிட்டாங்கன்னா அவனை என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தின அன்றைக்கு நடக்க வேண்டிய கூடிய கூட்டம், அதாவது தினமும் அல்லது வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவையோ அவங்க வந்து கூடுவாங்களாம். இரவு நேரங்களில் கூடி அப்போ வந்து அதை கூடுறது பழக்கம். அப்போ அந்த கூட்டத்தில் வந்து அவரை மையத்தில் இருக்க வச்சு இந்த கூட்டத்தில் இருக்க ஒவ்வொருத்தரும் அவர் செஞ்ச நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் பேசுவாங்களாம். அவர் செஞ்ச தவறுகளையோ அந்த குற்றத்துக்கான காரணங்களையோ அதை பற்றியெல்லாம் விளக்கமெல்லாம் சொல்கிறதில்ல. அவர்கிட்ட வந்து அவருடைய செஞ்ச நல்ல விஷயத்தை மட்டும் ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க. அன்றைக்கி நான் வந்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து என்னுடைய ஜாமான்களை தூக்கிட்டு வந்து உதவி பண்ண அப்படின்னு ஒரு பாட்டி சொல்லுவோம். இன்னொருத்தர் வந்து நான் அன்றைக்கி தடுக்கி விழுந்தேன், என் குழந்தைய தூக்கி அதுக்கு மருந்து போட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஏதாவது அவன் வாழ்க்கையில் நடந்த உண்மையான அவனோட சம்மந்தப்பட்ட உண்மை உண்மையான அதே நேரத்தில் சரியாக நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே சொல்லுவாங்களாம். அது மூ ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து பேசுவாங்களாம். அவன் முழுமையாக மாறிடுவான். ஏன்னா அவன்கிட்ட இருக்கிற அந்த நல்ல விஷயங்கள், இத்தனை நல்ல விஷயங்கள் நம்மகிட்ட இருக்கா அப்படிங்கிறதே அவன் உணராமல் இருப்பான். அப்போ தான் அந்த கேடான விஷயங்கள்ல வந்து அதிகமான கவனம் போகும். ஒரு எப்போ வந்து ஒரு மனிதன் சைக்கோ மாதிரி ரொம்ப மோசமான நிலைக்கு போகிறான்னா இது நம்மளுடைய இயல்புன்னு நினச்சிடுறாங்க. அப்போ அதுக்கு சப்பக்கட்டு கட்டுறது, அதுக்கு வந்து காரணங்களை பொருத்தி பொருத்தி மே மேலும் மேலும் அதே குற்றங்கள்லேயே போயிட்டுருப்பான். நம்மளும் ஒரு சாதாரண மனிதன் தான், நமக்குள்ளேயே அற்புதமான விஷயங்கள் இருக்குது, இயல்பான விஷயங்கள் இருக்குது, எளிமையான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் உணர உணர அந்த கேடான விஷயங்கள் அவனை விட்டு காணாமல் போயிடும். அதான் அன்பு பகிர்ந்துக்கிற முடியாத போது தான் அங்கே வெறுப்பும் கோபமும் வரும். அன்பை பகிர்ந்துக்கிறதுக்கான வழிகளை நம்ம உருவாக்கி கொடுத்தோம்னா, சூ சூழல் உருவாக்கி கொடுத்தோம்னா, அந்த மாதிரி சூழல் உருவாக்கணும்னா எப்படிப்பட்ட கொடூரமான ஆளாக இருந்தாலும் சரியான ஆட்களாக மாறிட முடியும். அதை கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். அந்த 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 காலத்தில் அந்த புரிதல் புரிதல் இருந்தது. கிராமங்களில் ஒரு நல்ல மனிதர்கள் தலைமையில் இருக்கும். அவங்க தான் பஞ்சாயத்து பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒவ்வொரு மனிதரை பற்றியும் இயல்பை பற்றியும் தெரியும். பெரிய குற்றமாக இருக்கும், ரொம்ப சாதாரணமாடே போட அண்ணன் தம்பிக்குள்ளே பங்காளிகளுக்குள்ளே என்ன பிரச்சனை அப்படின்னு சமாதானப்படுத்தி அனுப்பிடுவாங்க. ஏடா நீ பயன்படுத்துகிற என்ன, அவன் பயன்படுத்துகிற என்ன, விடு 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 போ, அட்ஜஸ்ட் பண்ணி போ அப்படின்னு சொல்லி நிறுத்திடுவாங்க. ஆனால் இது கோர்ட்டுக்கு போச்சுன்னா எத்தனை வருஷம், அது சாகிற வரைக்கும் நடக்கும் அந்த வழக்கு.
இருக்கிற சொத்தெல்லாம் போயிடும். ஒரு நாள் ரெண்டு நாளில் தீர்வு சொல்லிட்டு அழகாக அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையே இல்லாமல் போயிடும். அந்த கிராமங்களில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. எவ்வளோ பெரிய தப்பு பண்ணவனாக இருந்தாலும் சரி, ஒருத்தன் சொத்தையே அபகரிச்சிருப்பான், அவன் ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேர் கை காலை வெட்டி கூட வெட்டியிருப்பாங்க. ஆனால் அதே ஆட்கள் என்ன பண்ணுவானுங்கன்னா, குலதெய்வ வழிபாடுன்னு சொல்லுவாங்க. அந்த இதுக்கு போகும்போது வந்து ஒருத்தர் ஒருத்தர் மன்னிப்பு கேட்டுக்குவாங்க, சமாதானம் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பழசை மறந்துடுவாங்க. அப்போ அதுக்கான சூழலை அந்த காலத்தில் நிறைய உருவாக்கி வச்சுருந்தாங்க. ஒரு நல்ல மனிதர்கள், ஒரு அது இது மாதிரி ஒரு அமைப்பு, இதெல்லாம் வந்து நிறைய இருந்துச்சு. இப்போ இந்த காலத்தில் அதெல்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதை உருவாகணும் திரும்பவும். தான் வந்து செஞ்ச தவறுலேருந்து விடு விடுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு தெரிஞ்சால் நிறைய பேர் வந்து அந்த தவறுகள்லேருந்து விடுபட்டுருவாங்க. வாய்ப்புகள் இல்லைன்னு நினைக்கிறவன் தான் மேலும் மேலும் தவறுகள் பண்ணிக்கிட்டே போவான். ஒரு அனாதையாக இருக்கிற அனாதை குழந்தை தான் நிறைய குற்றங்களில் ஈடுபடும். ஏன்னா அது வந்து தனக்கு உதவி பண்ணுறவங்க யாருமே இல்லை அப்படின்னு நினைப்பே வந்து அதுக்கு தவறான பாதைகளுக்கு கொண்டு போயிடும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நமக்குள்ளே இருக்கிற அந்த உயிர் மூல ஆற்றல், இறையாற்றல், இறைத்தன்மை, பேரிறைங்கிற அந்த முழுமை நமக்கு உதவி பண்ணுறதுக்கு தயாராக இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம்னா நமக்கு எல்லாமே கிடைச்சிடும். இது எல்லாமே என்னுடைய தனிப்பட்ட அறிவை வச்சு பயன்படுத்தி செய்யணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது தான் சிக்கல் மாட்டிக்கிறோம். நமக்கு உள்ள எல்லாம் அறிந்த அந்த முழுமை இருக்குது, அதோட தொடர்பில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு புரிதல் நமக்கு சரியாக வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதை ஒரு அடையாளப்படுத்திட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான கவலையும் இருக்காது. நம்ம அனாதை கிடையாது, நமக்கு ஒரு பேக் ஃபோர்ஸ் இருக்குது, அது நமக்குள்ளே இருக்குது, அது எளிமையாக தொட்டோன்னு கிடைக்கிற அளவுக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எதுக்கு வந்து கவலைப்பட போகிறோம்? அந்த நமக்குள்ளே இருக்கிற அந்த இறைத்தன்மையை, அந்த முழுமையை நம்ம வந்து உணரணும். உணர்ந்துட்டோம்னா நம்ம சுதந்திரமாக இருப்போம், நம்ம மகிழ்ச்சியாக இருப்போம், நமக்கு எந்த கவலையும் இல்லாமல் இருப்போம். தாயோட அரவணைப்பில் இருக்கிற குழந்தை மாதிரி மகிழ்ச்சியாகவும் சுகமாக வாழ முடியும். அதைத்தான் நம்ம பிடிக்கணும். அதை பிடிச்சிட்டோம்னா எல்லா கேள்வியும் இல்லாமல் போயிடும். ஆ நண்பர்களே, நேரம் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வீட்டாக ஆயிடுச்சு. யாரும் பேசணும்னா பேசுங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்கும் எத்தனையோ வேலைகள் இருக்கும், நம்ம பாட்டு பேசிகிட்டு இருக்கோம்.
நல்லது. யாரும் எதுவும் பேசணுமா? கருத்துக்கள் சொல்ல வேண்டியிருந்தா சொல்லுங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் ஐயா.
ஆ, நான் பன்னீர்செல்வம்.
ஆ வணக்கம் வணக்கம். சொல்லுங்க ஐயா. என்ன தாமதம் உங்களுக்கு?
நீ- நீங்க ஒரு ஒரு- ஒரு க- ஒரு கருத்து சொன்னீங்க பாத்தீங்களா, அந்த ஒரு கிராம பஞ்சாயத்து ஒண்ணு மீண்டும் அது பழையபடி வருங்க ஐயா.
ஆமாய்யா. ம்.
கண்டிப்பா வரும். அதே மாதிரி சொன்ன மாதிரி கோர்ட்டுக்கு போனோம்னா பல வருஷங்களா இருக்குது. அதை நம்ம அறியாம நம்ம செய்யற தவறு தான் அது. ஒரு கிராம பஞ்சாயத்துன்னா அன்னைக்கே முடிச்சுடுவாங்க. நான் சொன்ன மாதிரி நீங்க சொன்ன, "ஏய், டேய் போடா, அது மந்திரா, இது செய்யறா தப்பு, ஆஹ், தப்பு தப்புன்ட்ட, சரி விட்றா திருத்துறா சொல்லி அனுப்புறாங்க இல்லையா? அப்போ முடிஞ்சு போகுது. ஆனா அந்த கோர்ட்டுக்கு போனா நீங்க சொன்ன மாதிரி நம்ம சொத்தை இருந்து நம்ம எல்லாத்துக்குமே இருந்து எல்லாமே இது பண்றோம்.
ஆமா.
ஆனா அது மீண்டும் வருங்க. அது அதை நம்ம நம்ம உணர்ந்தாவே எந்த பிரச்சனையுமே இருக்காது. நீங்க சொல்றது உண்மையில அந்த அந்த கருத்து நல்ல கருத்து.
உண்மை உண்மை. அது தனி மனிதர்கள், நல்ல மனிதர்களுடைய தலைமை வேணும்.
ஆமாங்க ஐயா.
தலைமைங்கிறது வந்து பணத்தை வச்சு முடிவு பண்றாங்க, அதிகாரத்தை வச்சு முடிவு பண்றாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது இல்லாம ஒரு நல்ல மனுஷன் அப்படிங்கிறது வரணும்.
ஆமாங்க ஆமாங்க. ஆஹ் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அதுதான் அது அனாதையா இருக்கிற ஒருத்தன் சில தவறுகள்லாம் பண்ண, அந்த குடும்பத்தோட இருந்தாங்கன்னா அந்த தவறுகள்லாம் பண்ணாம சூழ்நிலை வருங்க. உண்மை அதெல்லாம், இதெல்லாம் உண்மை.
நிச்சயம்
தன்னைத்தானே நம்ம அறியணும். நம்ம அறிஞ்சோம்னா கண்டிப்பா இந்த தவறுகள்லாம் நடக்காது.
நிச்சயமா.
உண்மை, நீங்க சொல்றது நூத்துக்கு உண்மை. அது கண்டிப்பா அது பின்னோக்கி இது மாதிரி வரும். மனுஷங்கள அவங்கவுங்க உணர்ந்தாங்கன்னா கண்டிப்பா வரும்.
ஆமா, இப்ப பாருங்க, நிறைய வந்து சூழல் அழிவுகள்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு. ஆனா அதே நேரத்துல ரொம்ப எளிமையான வாழ்வியல் முறைகளும் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஆஹ் அதான் அதான் அத அவங்க உணர்ந்தாங்கன்னா அந்த எளிமையான வாழ்க்கை முறை அழகா இருக்கும், சிறப்பா இருக்கும். நன்றி ஐயா, நன்றி.
டெக்னாலஜி டெக்னாலஜிலையும் சரி, நீங்க சொல்ற மாதிரி அந்த உளவியல் ரீதியாகவும் சரி, நமக்கு எத்தனையோ அற்புதமான வாய்ப்புகளை இரையாற்றல் கொடுத்துருக்கு.
கண்டிப்பா ஐயா.
நம்ம அதை பயன்படுத்தினா சிறப்பு.
கண்டிப்பா கண்டிப்பா. உண்மை உண்மை. நன்றி ஐயா, நன்றி ஐயா.
நன்றி ஐயா, நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
நல்லது நண்பர்களே, வேற யாரும் எதுவும் சொல்ல வேண்டியிருக்கா?
ஆ சார், இந்த இந்த பழங்குடியின மக்கள் இதை பத்தி உதாரணம் சொன்னீங்க, ரொம்ப அருமையா இருந்துச்சு. இது இங்க கேள்விப்படாத ஒரு இது. நம்மள நல்ல ஞாபகப்படுத்தும் போது கெட்டது போகுது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம், ஒவ்வொருத்தரும் அவர் செஞ்ச நல்லது மட்டும் திரும்ப திரும்ப சொல்லும்போது அவன் கெட்டது அவன்கிட்ட இருந்து காணாம போயிடும்.
ம். ம்.
இப்போ நம்ம குழந்தைகளே எடுத்துக்கங்களேன். இப்போ ஒரு பழ பழங்கள் சாப்பிட்லைன்னா நம்ம அந்த பழங்களை சாப்பிட்டு சாப்பிட்டு கட்டாயப்படுத்துனோம்னா விலகித்தான் போகும். அதுக்கு பதிலாக அது காதில் விழுகிற மாதிரி நம்ம நம்ம எல்லா பழங்கள் வச்சுட்டு நம்மளும் சாப்பிட்டுட்டு வர்றவங்க போகிறவங்கள்ட்ட வந்து எங்கள் குழந்தைகள்லாம் வந்து எல்லாம் விரும்பி சாப்பிடும், பழங்கள்லாம் சாப்பிடும், காய்கறிகள்லாம் சாப்பிடும், மகிழ்ச்சி உணவை வந்து விரும்பி ச வீணாக்காமல் சுவைச்சு சாப்பிட்டு பழகிருக்காங்க அப்படின்னு நம்ம நாலு தடவை சொல்லிக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஒரு இயல்பாகவே வச்சுக்கணும். அப்போ வந்து அது காதில் ரெண்டு தடவை விழுந்துச்சுன்னா சரி, மூணாவது தடவை அது தானாக மாறிடும். அதுதான் குழந்தைகளை வந்து சாப்பிட வைக்கிறதுக்கு இல்லை பெரியவங்க பண்ணக்கூடிய ட்ரிக். இது மாதிரி ஒவ்வொருத்தரோட நமக்குள்ள அந்த நமக்கு ஒரு சப்போர்ட் இருக்குது, நமக்குள்ள இருக்க விஷயம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் உணர்ந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், எல்லாமே சிறப்பாயிடும்.